ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட 5 பல் பூண்டை தோல் எடுத்துகிட்டு தட்டி எடுத்துருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிட்ட பிறகு இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, இது கூட கலருக்காக 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 2 வாழைக்காவை மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சைஸில் இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் வேகிறதுக்காக சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு காயை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
காய் வெந்துருச்சுங்க. இருந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.